ஓம் ஸ்ரீ நாராயணியை நமக. அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் மடப்புரம் காளியம்மன் கோவிலில் தான் தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பகல் பன்னெண்டு மணி அளவில் மிகவும் சிறப்பாக இந்த பூஜை நடைபெறும். உச்சிக்கால பூஜை நடைபெறும். மதுரை மாவட்டத்தில் மிக மிக சக்தி வாய்ந்த காளியம்மன் கோவில். நமக்குள்ள பிரச்சனைகளை இந்த அம்மனிடம் வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பாக நினைத்தது நடக்கும். நாள்தோறுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த நே இந்த நேரங்களில் பயங்கரமான கூட்டம் இருக்கும். திருமணம் நடக்கவும், புத்திரப்பேறு எளிதில் கிடைக்கவும் மற்றும் வேலை கிடைக்கவும் இங்கு வந்து வேண்டிக் கொள்வார்கள். வேண்டியது நிறைவேறியவுடன் தங்கள் வசதிக்கு ஏற்ப வந்து வழிபாடு செய்வார்கள். அம்மனுக்கு புடவை, எலுமிச்சை மாலை மற்றும் குதிரைக்கு பூமாலைகள் போன்றவை சாற்றி வழிபாடு செய்வார்கள். மதுரைக்கு அருகில் மடப்புரம் காளி என்பது மிக மிக விசேஷமானது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்று தொடர்ந்து பயனுள்ள தகவல்கள் மற்றும் ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை பெறவும், ஜோதிடம், யோகா மற்றும் இயற்கை உணவுகள் பற்றிய விழிப்புணர்வுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.